உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு கோட்டூர்புர மக்களின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வணிகர் சங்க பேரவையின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. மணிமுடியும் ஏற்கலப்பையும் வழங்கப்படுகிறது.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளுக்கு வீர வணக்கம்.
தோழர்களுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட
மாஞ்சோலை தேயிலை தோட்ட
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
ஊதியம் கேட்டு போராடி
ஊதியம் கேட்டு போராடி
உயிர் நீத்த போராளிகளுக்கு
உயிர் நீத்த போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உரிமைக்காக போராடிய
உரிமைக்காக போராடிய
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம். தொடர்ந்து தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என்று திசைகள் தோறும் தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் Senthamizhan Seeman இப்பொழுது உங்கள் முன்னிலையில் தேவேந்திர வேளாளர் சார்பாக நிறை மாத மரக்கால் கொடுத்து அண்ணனுக்கு மரியாதை செய்கிறார்கள். தேனி மாவட்ட தேவேந்திர வேளாளர் சார்பாக அண்ணனுக்கு நிறை மரக்கால் கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். தேவேந்திர வேளாளர் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது.
பாண்டியர் குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு கோட்டூர்புர மக்களின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வணிகர் சங்க பேரவையின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. மணிமுடியும் ஏற்கலப்பையும் வழங்கப்படுகிறது.
நெல்முடி, இது நெல்முடி. நம்ம மணிமுடியில் ஆட்சியை சொல்லிக்கிறோம். அப்படியே நெல்முடி.
நெல் முடி கொடுத்து மரியாதை செலுத்துவர்களே, வருகின்ற இருபத்தி ஆறாவது தேர்தலில் அண்ணனுக்கு மணிமுடி செலுத்துவோம். என்டிபேட்டை தேவேந்திர வேளாளர் சார்பாக அண்ணனுக்கு புத்தகம் வழங்கப்படுகிறது. வழிவிட்டு அண்ணன், கொஞ்சம் வழிவிட்டு பார்த்து சொல்றேன். என்ன தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது அண்ணனுக்கு.